தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இதோ இயேசுவே, உமக்கு எங்கள் நன்றியின் பூக்களை அர்ப்பணிக்கின்றோம். நீர் செய்த நன்மையெல்லாம் எண்ணி எண்ணி பார்க்கையில் நன்றி நன்றி பாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. சொல்லி சொல்லி பாட மனம் ஏங்குகின்றது. நினைத்தவை, நினைக்காதவை, எண்ணியவை, எண்ணாதவை அனைத்திலும் உமது பிரசன்னம் இருந்து செயல்பட்டதை நினைத்து நன்றி பாக்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் பாவத்தின் இருளிலும் சாபத்தின் நிழலிலும் இருந்து எங்களை பாதுகாத்து உமது பேர் இரக்கத்தால் எங்களை வழிநடத்தி வந்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. தோளில் சுமந்து பாசம் தந்து காயமெல்லாம் ஆற்றி எங்களுக்கு மனவலிமையை தந்தவரே, உமக்கு கோடான கோடிகள் நன்றி ஐயா. கண்ணீரால் வாடியும் கவலையால் தாக்கப்பட்டும் வாழ்ந்த எங்கள் ஒவ்வொருவருடைய இந்த நாளை நீர் கடக்கச் செய்தீரே ஐயா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். அன்பை பகிர்ந்தீரே, ஆற்றலால் எங்களை நிரப்பினீரே, அல்லும் பகலும் ஓயாத உமது பிரசன்னத்தால் எங்களை உறுதிப்படுத்தினீரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. நாங்கள் எதிர்பார்த்தவை எதிர்பார்க்காதவை அனைத்திலும் உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி வழிநடத்தினீரே ஐயா. எங்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்தீரே ஐயா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய கரம் பிடித்து எங்களை வழிநடத்திவரே, எது நல்லது எது கெட்டது என்றதை என்பதை பகுத்தாய்ந்து செயல்பட வைத்தீரே ஐயா, நன்றி ஐயா. ஆலயத்திற்கு உம்மை தேடிச் செல்ல வேண்டும், உமது இறைவார்த்தையை எடுத்து படிக்க வேண்டும், உம்மோடு உம்மிலே உமக்காக சற்று நேரம் உமது அன்பை உரசி பார்த்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை தந்தீரே ஐயா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். நாளுக்கு நாள் உமது ஜெபத்தை கேட்கும் போதெல்லாம் எங்களை ஆசீர்வாதத்தின் பிள்ளையாக இன்னும் அதிகமதிகமாக உமது அன்போடு உரசி வாழ உமது ஆசிரை பலப்படுத்தி இருமடங்காக்கி எங்களை நீர் வழிநடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம்.
பணமும் பதவிகளும் தர முடியாத ஆழ்ந்த சந்தோஷத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர் ஐயா. உமக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் அழியா வாழ்வு தரும் உணவாக நீர் வந்து எங்களுக்கு உயிர் கொடுத்து உமது இறை வார்த்தையின் வழியாக நம்பிக்கையை தந்து உமது தெய்வீக பிள்ளையாக எங்களை மாற்றியிருக்கின்றீர் ஐயா. உமக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய உடலுக்குள்ளே இருக்கின்ற நோய்கள், பிணிகள், பாவங்கள், பலகீனங்கள் அனைத்தையும் அறிந்தவராய் இருப்பினும் ஒருபோதும் தர முடியாத பேர் ஆனந்தத்தை எங்களுக்கு தந்து எங்களை வழிநடத்துகின்றீர் ஐயா. கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய வாழ்க்கையின் நீரூற்று நீர்தானே ஐயா. எங்களுடைய வாழ்க்கை பசுமை தோட்டமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நிலையிலும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகின்றீர். உமக்கு கோடான கோடிகள் நன்றி ஐயா. உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம். எங்களுடைய மனது எந்த ஒரு இன்பமான இவ்வுலக காரியங்களிலும் ஈடுபடாமல் உமது அன்பில் மட்டுமே இன்பம் காணும் ஆசீர்வாதத்தை மனதை தந்திருக்கின்றீர் ஐயா. உமக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களுக்குள்ளே வாசம் செய்து நாளுக்கு நாள் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து கொண்டே வருகின்றீர் ஐயா. நன்றி. இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஏசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஏசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஏசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஆபிரகாமின் இறைவனை ஆராதிக்கின்றேன். ஈசாக்கின் இறைவனை ஆராதிக்கின்றேன். ஆபிரகாமின் இறைவனை ஆராதிக்கின்றேன். ஈசாக்கின் இறைவனை ஆராதிக்கின்றேன். யாக்கோப்பின் இறைவனை ஆராதிக்கின்றேன். யாக்கோப்பின் இறைவனை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். வார்த்தையான இறைவனை ஆராதிக்கின்றேன். வாழ்வளிக்கும் இறைவனை ஆராதிக்கின்றேன். வார்த்தையான இறைவனை ஆராதிக்கின்றேன். வாழ்வளிக்கும் இறைவனை ஆராதிக்கின்றேன். வல்லமையின் இறைவனை ஆராதிக்கின்றேன். வல்லமையின் இறைவனை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். நற்கருணை இறைவனே ஆராதிக்கின்றேன். மீட்பளிக்கும் இறைவனே ஆராதிக்கின்றேன். நற்கருணை இறைவனை ஆராதிக்கின்றேன். மீட்பளிக்கும் இறைவனை ஆராதிக்கின்றேன். மன்னிக்கும் இறைவனை ஆராதிக்கின்றேன். மன்னிக்கும் இறைவனை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இனிதே இதயம் உம்மை ஆராதிக்கின்றேன். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பனிரெண்டிலிருந்து பதினைந்து முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் செய்ய மாட்டார், பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை பற்றி உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவையாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பேன் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைவா, இந்த இரவிலே உமது பாதுகாப்பும் உமது பராமரிப்பும் வானதூதர்கள் வழியாக உமது இரத்த கோட்டைக்குள் எங்களை வைத்து நீர் பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த ஜெபத்தை ஜெபிக்கின்றோம். நெத்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியும். இந்த இரவு நமக்கு எவ்வித நோய் நொடியும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரை நோக்கியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தோர் ஒவ்வொருவரையும் இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கியும், நோய் நொடிகள் விஷஜந்துகள் நம்மை கா தாக்காது பாதுகாக்க புனித வனத்தோந்தோனியாரையும் ஜபம் கேட்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான நல் மரணத்தை தந்தருள புனித சூசையப்பரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமை நின்று எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். புவனராணியே புனித ராணி புகழுமா மகிமை ராணியே, சகல லோகமாளுமா இயேசு பரமன் தாய், சகல லோகமாளுமாக இயேசு பரமன் தாய். அகமும் உடலும் அழகும் மிளிரும் அன்னை மரியே நீ, புவனராணியே புனித ராணி புகழுமா மகிமை ராணியே. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன். நம் குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட செபிப்போம். நமது பெற்றோர், நமது உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் இந்த நமது சேனலிலே எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக, குடும்ப சமாதானத்திற்காக, குடும்ப வரத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, பிள்ளைகள் படிப்பிற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஜெபிக்க கேட்ட ஒவ்வொருவருடைய தேவைகளையும், குறிப்பாக உடல் நோயினால் வருந்துவோர் அனைவருடைய தேவைகளையும், மனநோயினால் வருந்துவோர் அனைவருடைய தேவையை பூர்த்தி செய்து காத்திட நாம் வேண்டுவோம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.